அருள்மிகு ARASAMARATHADI SIDDHAR தவம் செய்த இடம் CHENNAI NESAPAKKAM ARASAMARATHADI ஆரோக்கிய மருத்துவமனை அருகில். இவர் சுமார் இருபது ஆண்டுகள் அந்த பகுதியிலே தவம் செய்தவர். அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சாமிகள் சமாதியானது. ஆங்கில தேதி அடிப்படையிலே அதற்கு பின்பு வந்த அன்பர்கள் சாமிக்கு முதலாண்டு குருபூஜை செய்த அன்பர்கள் ஆங்கில தேதி அடிப்படையிலே வள்ளலாருடைய பிறந்தநாள் என்ற அடிப்படையிலையும் அதை தொடர்ந்து கடைபிடிச்சு வந்தனால நம்மளும் வந்து அக்டோபர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பன்னெண்டு மணிக்குள்ளாக சாமிகள் தவம் செய்த இந்த இடத்துல அன்னதானத்துடன் சிறப்பான பூஜை நடைபெறும். அவருடைய சமாதி வந்து ராமாபுரம் மயானத்துக்குள்ளே இருக்குது. அங்கே கட்டடம்லாம் கட்டலை, அங்கே எளிமையாக போய் வணங்கிட்டு வருவோம். நல்லோர் நினைத்த நண்பர்கள் அனைவரும் வருக வருக. சாமிகள் சமாதியானது புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அன்றைக்கி எளிமையாக சாமியை கும்பிட்டுக்க வேண்டியதுதான். பாட்டி சித்தர், கரூர் பாட்டி சித்தரும் புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த ARASAMARATHADI சித்தரும் ஒரே நாளில் தான் ரெண்டு பேரும் அவங்கவுங்க இடத்துல அங்கே கரூர்லேயும் சாமி சென்னையிலையும் சமாதி ஆனாங்க. இவருக்கும் மயானத்தில் சமாதி ஏற்பட்டது. பாட்டி சித்தருக்கு மயானத்தில் தான் சமாதி நிலை ஏற்பட்டது. பத்தாண்டுகளாக சாமிகளுடைய அருள் எல்லாருக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. அனைவரும் வருக வருக. நன்றி, மகிழ்ச்சி, நன்றி. CHENNAI Arokya hospital, Chennai Nesapakkam ASJOK NAGAR, CHENNAI ASJOK NAGAR NESAPAKKAM Arokya hospital. இங்கே வரசக்தி விநாயகர் எம்ஜிஆர் சிலை பக்கத்தில் இருக்குது அரச மரம். நெசப்பாக்கம் அரச மரம்னு கேட்டு வரணும். இந்த நெசப்பாக்கம் அரச மரத்தடியில் தான் ARASAMARATHADI SIDDHAR தவம் செஞ்ச இடம். ஐயா, ஞாயிற்றுக்கிழமை சாமி குரு பூஜை. ஞாயிற்றுக்கிழமை சாமிக்கு குரு பூஜை. இது அசோக் நகர் கே கே நகர் வழியாக நெசப்பாக்கம் வந்து ரெண்டு பெட்ரோல் பங்க் இருக்கும். அது உள்ளே வந்தால் இந்த இடம். சாமிகள் தவம் செய்த இடம். அருமையான அரச மரம். அரச மரத்தடி சித்தர் நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்ல எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி. ARASAMARATHADI SIDDHAR தவம் செய்த இடம். பத்தாம் ஆண்டு குரு பூஜை ஐந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில தேதி அடிப்படையில் வள்ளலாருடைய பிறந்த நாள் அன்றும் கொண்டாடப்படுகிறது. சாமியோடைய சமாதி ஆலயம் வந்து ராமாபுரம் மயானத்துக்குள்ளே இருக்குது. இது வந்து நெசப்பாக்கம் பகுதி.
ARASAMARATHADI SIDDHAR பீடம். அம்மா தான் எங்கள் பக்கத்தில் பூக்கடை வச்சுருக்காங்க. சாமிக்கு விளக்கேற்றுறது எங்கள் திருப்பணியெல்லாம் செய்கிறாங்க. அசோக் நகர், சென்னை அசோக் நகர் நெசப்பாக்கம் ஆரோக்கிய ஹாஸ்பிட்டல். இங்கே வரசக்தி விநாயகர் எம்ஜிஆர் சிலை பக்கத்தில் இருக்குது. அரச மரம், நெசப்பாக்கம் அரச மரம் கேட்டு வரணும். இந்த நெசப்பாக்கம் அரச மரத்தடியில் தான் ARASAMARATHADI SIDDHAR தவம் செஞ்ச இடம். ஐயா, ஞாயிற்றுக்கிழமை சாமி குரு பூஜை. ஞாயிற்றுக்கிழமை சாமிக்கு குரு பூஜை. இது அசோக் நகர் கே கே நகர் வழியாக நெசப்பாக்கம் வந்து ரெண்டு பெட்ரோல் பங்க் இருக்கும். அது உள்ளே வந்தால் இந்த இடம். சாமிகள் தவம் செய்த இடம். அருமையான அரச மரம். அரச மரத்தை சித்தர் நல்லூர் நினைத்த
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில். அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.